Jai Sairam, Jai Guru Devadatta. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா. சமர்த்த சத்குரு சீரடி சாய்பாபாவின் சரித்திராமிருதம் அத்தியாயம் முப்பத்தி எட்டு. தாக்கர் தர்மாசிக்கு அருளல். ஷீரடி சென்று பாபாவை வணங்கினால் பாபா தட்சணை கேட்கிறார். இது பக்கீருக்கு அழகா? ஆனால் சீரடி சென்று பாபாவை வணங்கியவுடன் இச்சந்தேகம் அறவே தெளிவு பெறும். காகா மகாஜனியின் நண்பன். இவர் உருவமில்லா வழிபாட்டில் ஈடுபாடு கொண்டவர். பாபாவை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவலினால் காகா மகாஜனியிடம் இரண்டு கட்டளைகளை பிறப்பித்தார். சீரடி சென்றால் பாபாவை வணங்க மாட்டார் என்றும் தட்சணையும் கொடுக்க முடியாது என்றும், இவை இரண்டும் ஒப்புக்கொண்டால் சீரடி வருவதாக நண்பர் கூறினார். காகா ஒத்துக்கொண்டு நண்பருடன் சீரடிக்கு வந்து சேர்ந்தார். மசூதியில் இருவரும் அடியெடுத்து வைத்தவுடன் பாபா நண்பரை பார்த்து இனிய வார்த்தைகளில், ஓ வரவேண்டும் ஐயா என்று வரவேற்றார். இந்த வார்த்தையை சொன்னபோது குரலே மாறியிருந்தது. நண்பரின் இறந்து போன தகப்பனாரின் குரலை ஒத்திருந்தது. நண்பனின் உடலெல்லாம் புல்லரித்தது, வியர்த்து கொட்டியது. ஆகா, இது என் தகப்பனாரின் குரல்தான் என்று சொல்லிக்கொண்டே அவருடைய தீர்மானத்தை மறந்து ஓடி சென்று பாபாவின் பாதத்தில் விழுந்து பாதங்களை கெட்டியாக பிடித்து கொண்டார். பிறகு பாபா இரண்டு தடவை காகா மகாஜனிடம் இருந்தே தட்சணை கேட்டு வாங்கினார். இதை பார்த்த நண்பர் பாபா ஏன் தன்னிடம் தட்சணை கேட்கவில்லை என்று காகா மகாஜனியிடம் கேட்டார். இதை அறிந்த பாபா, உனக்கு இஷ்டம் இல்லாமல் இருந்தது, அதனால் கேட்கவில்லை, இப்பொழுது விருப்பம் இருந்தால் கொடுக்கலாம் என்றார். காகா மகாஜனி கொடுத்த அளவே பதினேழு ரூபாய் தட்சணையாக நண்பரும் கொடுத்தார். பாபா சொன்னார், நம்மிடையே இருக்கும் சுவற்றை இடித்து தள்ளு, ஆக நாம் இருவரும் நேருக்கு நேர் பார்க்கலாம் என்றார். அவர்கள் கிளம்பும் பொழுது வானிலை மப்பும் மந்தாரமுமாக இருந்தது. நீ உடனே கிளம்பி போ என்று பாபா கஷ்டம் இல்லாத பயணத்திற்கு உறுதியளித்தார். நண்பர் வீட்டிற்கு சென்று கதவையும் ஜன்னலையும் திறந்ததுமே இரண்டு குருவிகள் இறந்து வீழ்ந்தன. ஒன்று மாத்திரம் வெளியே ஓடியது. கதவை திறந்துவிட்டு போயிருந்தால் இரண்டு குருவிகளும் உயிர் பிழைத்திருக்குமே என்று நினைத்தார். சிறிது நேரம் யோசித்து அதனுடைய விதிப்படி நடந்தது. மூன்றாவது குருவியை காப்பாற்றவே பாபா சீக்கிரமாக அனுப்பினார் என்று நினைத்தார்.
காகா மகாஜனியின் எஜமானன். காகா மகாஜனி மேனேஜராக தாக்கர் தர்மசி பம்பாயில் வேலை பார்த்து வந்தார். எஜமானரும் மேனேஜரும் அத்யந்த சிநேகிதர்களாக இருந்தார்கள். தாக்கர் தன்னுடைய மேனேஜர் அடிக்கடி சீரடி போவதும் பாபாவின் உத்தரவுடன் திரும்பி வருவதும் தெரிந்து வைத்திருந்தார். ஆவலினாலும் பாபாவை சோதிக்கவும் காகா மகாஜனியுடன் ஷீரடிக்கு கிளம்பினார். காகா மகாஜனி திராட்சையை பாபாவிற்கு வாங்கினார். அப்பொழுது பாபா மசூதியில் இருந்தார். தாக்கர் அவரிடம், மசூதியில் அதிசயம் நடந்து அதை பார்த்திருக்கின்றாரா என்று கேட்டார். அதற்கு சாஹிப் அதற்காகத்தான் ஷீரடி வருவதில்லை என்றும் தரிசனத்திற்காகத்தான் வருவதாகவும் பக்தர்களின் விருப்பம் நிறைவேறுவதாகவும் சொன்னார். காகா மகாஜனி பாபாவிற்கு திராட்சையை கொடுத்தார். பாபா அதை எல்லோருக்கும் கொடுக்கும்படி சொன்னார். தாக்கருக்கும் சில பழங்கள் கிடைத்தது. அவருக்கும் அப்பழங்கள் பிடிக்காதது மட்டுமல்லாமல் டாக்டர் அம்மாதிரி பழங்களை அலம்பி சாப்பிட சொல்லியிருக்கிறார். அதனால் கைகளில் வைத்திருந்தார். பாபா அவரை சாப்பிட சொன்னவுடன் வேறு வழி இல்லாமல் வாயில் போட்டுக்கொண்டார். ஆனால் விதைகளை என்ன பண்ண வேண்டும் என புரியவில்லை. பிறகு அவைகளை ஜோப்பில் போட்டுக்கொண்டார். பிறகு பாபா மகானாய் இருந்தால் தனக்கு பிடிக்காத பழத்தை ஏன் சாப்பிட வேண்டும் என்று வற்புறுத்தினார் என்று தாக்கர் மனதில் நினைத்தார். இதை உணர்ந்த பாபா மறுபடியும் தாக்கருக்கு சில பழங்களை கொடுத்தார். சாப்பிடாமல் மறுபடியும் கையில் வைத்திருந்தார். பாபா வாயில் போடச் சொன்னார். ஆனால் என்ன ஆச்சரியம், விதைகளே இல்லாத பழங்களாக இருந்தது. பாபாவின் லீலைகளை பார்க்க வேண்டும் என்றார். உடனே அனுபவித்தார். பாபா அவர் மனம் அறிந்து பழங்களை விதை இல்லாமல் செய்துவிட்டதை அறிந்து சந்தோஷப்பட்டார். என்ன அதிசய சக்தி! அருகிலுள்ள பாபா சாஹிப் எந்த மாதிரி திராட்சை அவருக்கு கிடைத்தது என்று கேட்டார். விதையுள்ள பழம் என்று பதில் வந்தது. தாக்கரின் ஆச்சரியம் இன்னும் அதிகமாயிற்று. மறுபடியும் தாக்கர் நினைத்தார், பாபா உண்மையிலேயே மகானாக இருந்தால் இப்பொழுது மகாஜனிக்கு திராட்சை தர வேண்டும் என்று நினைத்தார். அதையும் உணர்ந்த பாபா ஷாமாவை கூப்பிட்டு முதலில் காகா மகாஜனிக்கு திராட்சை கொடுக்க சொன்னார். தாக்கர் மெய் மறந்து பாபாவை வணங்கினார். பிறகு ஷாமா பாபாவிடம் தாக்கரை காகா மகாஜனியின் எஜமானர் என்று அறிமுகம் செய்தார். பாபா, அவர் எப்படி எஜமானராக முடியும்? அவருக்கு வேறு ஒருவர்தான் எஜமானர் என்றார். இந்த பதில் தாக்கருக்கு மிகவும் பிடித்திருந்தது. பகல் ஆரத்திக்கு பிறகு பாபாவிடம் தாக்கர் சென்று வணங்கி விடை பெற்றார். அப்பொழுது பாபா, ஒரு சலனமுள்ள மனிதன் தனக்கு ஐஸ்வர்யம், தேக ஆரோக்கியம் எல்லாம் இருந்தும் வேண்டாத சுமையை தாங்கிக் கொண்டு திரிகின்றார்.
ஆகவே மனது நிம்மதியில்லாமல் இருக்கின்றார். சில சமயங்களில் சுமையை இறக்குகிறார், மறுபடியும் தூக்கி செல்கின்றார். ஒரே மாதிரியாக இருக்கவில்லை. இப்பொழுது சொல்கிறேன், ஏன் வீணாக அலைகிறாய்? ஒரே இடத்தில் நம்பிக்கையை வைத்து நிம்மதியாக இரு என்றார். தன்னை பற்றித்தான் பாபா கூறுவது என்று புரிந்து கொண்டார் தாக்கர். தன்னுடன் காகா மகாஜனி வரவேண்டும் என்று நினைத்தார். இதையும் அறிந்த பாபா காகா மகாஜனியை தாக்கருடன் அனுப்பினார். பிறகு பாபா காகா மகாஜனியிடம் பதினைந்து ரூபாய் தட்சணை கேட்டு வாங்கினார். பாபா சொன்னார், ஒரு ரூபாய் தட்சணை வாங்கினால் பத்து மடங்காக திருப்பித் தருகிறேன். எதையும் அன்பளிப்பாக வாங்குவதில்லை, யாரிடமும் வாங்குவதில்லை. பக்கீருக்கு முன்பே கடன்பட்டிருந்தால் அதையே நான் வாங்கிக் கொள்கிறேன். கொடுப்பவர் விதைக்கிறார், பிறகு நல்ல அறுவடை ஆகிறது. ஐஸ்வர்யம் தர்மத்திற்காகத்தான் சேகரிப்பது. சுயநலத்திற்கு உபயோகித்தால் விரயமாகும். முந்தி கொடுத்திருந்தாலே தவிர இப்பொழுது கிடைக்காது. ஆக வாங்குவதற்கு அடையாளம் கொடுப்பதே. வைராகியமும் ஞானமும் பக்தியும் கொடுப்பதால் வருவது. ஒன்று கொடு, பத்தை அடைந்து கொள் என்றார். இதை கேட்ட தாக்கர் பதினைந்து ரூபாய்களை தட்சணையாக கொடுத்தார். ஷீரடிக்கு வந்தது மிகவும் நன்மை பெறவே என்று நினைத்தார். இம்மாதிரியான விஷயங்களை பாபா சாமர்த்தியமாக கையாள்வார். எல்லாமே அவரால் நடை நடத்தப்பட்டாலும் பற்றற்றே இருப்பார். வணங்கினாலும் வணங்காவிட்டாலும் தட்சணை கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் அவர் எதையும் பொருட்படுத்தவில்லை, யாரையும் அவமரியாதைப்படுத்தவில்லை. இன்பம் துன்பம் இரண்டும் பாபாவிற்கு ஒன்றே. பாந்த்ரே மனிதனின் கனவும் விடுதலையும். இந்த மனிதன் தினமும் இரவில் படுக்கைக்கு சென்றதும் அவருடைய தகப்பனார் கனவில் தோன்றி கர்ஜனை செய்து அவரை திட்டியும் அடிப்பதாகவும் அமைந்திருந்தது. இவர் அவர் தூக்கத்தை கெடுத்து இரவெல்லாம் விழித்திருக்கும்படியாக இருந்தது. எல்லா நாட்களும் இவ்வாறாக மனிதருக்கு என்ன செய்வதென்றே புரியவில்லை. ஒரு நாள் பாபாவின் பக்தர் ஒருவரிடம் இதை பற்றி யோசித்தார். அந்த பக்தர் பாபாவின் உதியை கொடுத்து தலையணை அடியில் வைத்திருக்குமாறு சொன்னார். அதே மாதிரியாக செய்தபோது அந்த மனிதர் தொந்தரவு இல்லாமல் நன்றாக தூங்கினார். அவர் இதை தொடர்ந்து செய்து பாபாவின் பக்தரானார். பிறகு பாபாவின் படத்தை சுவற்றில் படுக்கை அருகில் மாட்டி தினமும் புஷ்பம் நெய்வேத்தியத்துடன் பூஜை செய்ய ஆரம்பித்தார். ஆகவே எல்லா கஷ்டங்களும் தொலைந்து நிம்மதி அடைந்தார்.
பாலாஜி பாட்டில் நிவாஸ்கர். இவர் பாபாவின் சிறந்த பக்தர். தன்னலமற்ற சேவை செய்து திருப்தியுற்றார். தினமும் பாபா நடந்து செல்லும் பாதையை பெருக்கி சுத்தப்படுத்தினார். இந்த வேலையை இவருக்கு பின் ராதாகிருஷ்ணமாயினாலும் பிறகு அப்துல்லாவினாலும் செய்யப்பட்டது. பாலாஜி கிராமத்தில் நிலத்தை அறுவடை செய்ததும் எல்லா தானியங்களையும் பாபாவிடம் சமர்ப்பிப்பார். பிறகு பாபா கொடுப்பவற்றையே ஊருக்கு எடுத்து சென்று குடும்பத்திற்கு கொடுப்பார். பாலாஜி இறந்த பிறகு ஒரு வருடாசப திதியன்று பாபாவின் அனுமதியுடன் சில விருந்தாளிகளை அழைத்து சாப்பாட்டிற்கு தயார் செய்தனர். ஆனால் அழைத்ததை விட மூன்று மடங்கு விருந்தாளிகள் வந்ததை பார்த்து பாலாஜியின் மனைவி பயந்து செய்து வைத்திருக்கும் சமையல் போதாது என்று புலம்பினாள். அவளுடைய மாமியார் அவளை சமாதானப்படுத்தி, பயப்படாதே, இது பாபாவின் உணவு. எல்லா பதார்த்தங்களையும் துணியினால் மூடு. பாபாவின் உதியை போட்டு திறக்காமலேயே பங்கிடு. பாபா காப்பாற்றுவார் என்றார். அம்மாதிரியாகவே செய்ததில் பாபாவின் கருணையினால் எல்லோரும் சாப்பிட்டது போக மீதியாக நிறைய இருந்தது. ஆக பாபாவை நம்பி சுமையை இறக்கினால் நிச்சயம் பாபா காப்பாற்றுவார். நாகசாயி. ஒரு நாள் ரகு பாட்டில் என்பவர் பாலாஜியின் வீட்டிற்குள் சென்றார். அன்று மாலை ஒரு நல்ல பாம்பு பசு தொழுவத்திற்கு செல்வதை பார்த்து பாலாஜியிடம் அறிவித்தார். எல்லா பசுக்களும் பயந்து தடுமாறின. குடும்பத்தினர்கள் பயந்தனர். ஆனால் பாலாஜி ஒரு கிண்ணத்தில் பாலுடன் பாம்பிடம் சென்று உட்கார்ந்து, நாகசாயி, ஏன் எல்லோரையும் பயமுறுத்துகிறீர்கள்? சமாதானம் அடைந்து இப்பாலை சாப்பிடுங்கள் என்று சொன்னார். மற்றவர்கள் பயந்து நடுங்கிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் சிறிது நேரத்தில் நாகசாயி மறைந்து விட்டார். எங்கு தேடியும் கிடைக்கவில்லை. பாலாஜிக்கு இரண்டு மனைவிகள். சில சமயம் சீரடிக்கு எல்லோரும் சென்று பாபாவை வணங்குவார்கள். அப்பொழுது பாபா புடவைகளும் வேறு துணிகளும் வாங்கி அவர்களுக்கு ஆசீர்வாதத்துடன் கொடுப்பார். சமீபத்திலும் பாபா நாகசாகியாக தோன்றி காட்சியளித்தார். ஒன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்று அன்று மூணு முப்பது மணி மாலையில் கோயம்புத்தூர் பாபா கோவிலில் பஜனை நடந்து கொண்டிருக்கும் பொழுது நாகசாயி தோன்றி பஜனையை கேட்டு ஆனந்தமாக படம் எடுத்து ஆடி புஷ்பங்களையும் ஏற்று பாலையும் பருகி ஆயிரம் ஆயிரம் பக்தர்கள் தன்னை தரிசிக்கவும் காட்சியளித்தார். போட்டோ எடுப்பதற்கு பாபா படம் பக்கத்தில் வைத்து எடுத்த போதும் அப்படியே அசையாமல் காட்சியளித்து போட்டோவும் நன்றாக அமையும்படி காட்சியளித்தார். ஆகவே இக்கோயிலுக்கு நாகசாயி மந்திர் என்று பெயர் உண்டாயிற்று.
சங்கர்ராவின் தாயார் பண்டரிபுரத்திற்கு செல்ல நினைத்து முதலில் சீரடிக்கு சென்று அங்கிருந்து பிறகு பண்டரிபுரம் போக நினைத்தார். பாபாவை தரிசனம் செய்த பின்னர் பண்டரிபுரம் போவதாக நினைத்தார். ஆனால் பாபா திரும்பி வீட்டிற்கு செல், உதியை எடுத்துக்கொண்டு போ என்று உத்தரவிட்டார். தாயாரும் பாபாவின் உத்தரவுப்படி ஷீரடியை பண்டரிபுரமாக நினைத்து தன்னுடைய இருப்பிடத்திற்கு திரும்பினாள். பாபாவின் உதியை எல்லோருக்கும் கொடுக்க நினைத்து உதி பொட்டலத்தை பிரித்தாள். உதியை காணவில்லை. உதிக்கு பதிலாக பண்டரிபுரத்தில் கொடுக்கும் வாசனையுள்ள புக்கா பவுடர் இருந்ததை பார்த்து ஆச்சரியப்பட்டாள். உடனே காகா சாஹேப் தீட்சிதர் ஷீரடியை பண்டரிபுரம், பாபா சரியாக பண்டரிபுர பிரசாதத்தையே கொடுத்து விட்டார் என்று சொன்னார். யார் எதை விரும்புகிறார்களோ அதை உடனே அளிப்பதில் பாபாவிற்கு நிகர் யாரும் இல்லை. குரு கடாட்சம் பரிபூர்ணம். ஜெய் சாய்ராம். ஜெய் குரு தேவதத்தா. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய்.